சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. அக்டோபர் ஏழாம் தேதி கமாஸ் அமைப்புடன் தொடங்கப்பட்ட இஸ்ரேலின் யுத்தமானது தற்போது இஸ்ரேல் கிஸ்புல்லா யுத்தமாக விரிவாக்கம் அடைந்து வருகின்றது. இந்த நிலையில் கிஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு முழு போர் பற்றிய அச்சம் நிறைந்திருப்பதாலும் காசாவில் ரபா நடவடிக்கை இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டதாலும் போர் நிறுத்த உடன்படிக்கை எதுவும் கண்ணுக்கு தெரியாத நிலையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை கூடியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானின் இலக்கு ஒருங்கிணைந்த ஏவுகணை ஏவுதலுடன் கூடுதலாக பல முனைகளிலிருந்து ஒருங்கிணைந்த தரை வழியான தாக்குதலாகும் என்றும் ஈரான் ஏழு முனைகளில் இருந்து எங்களுடன் போராடுகின்றது. அந்த ஏழு முனைகளாக கமாஸ், கிஸ்புல்லா, கவுதிகள், ஈராக் மற்றும் சிரியாவின் போராளிகள், ஜூடியா மற்றும் சமாரியா, ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் ஈரான் என்று அவர் ஓய்வு பெற்ற ஜெனரல்கள் மற்றும் அட்மிரல்கள் குழுவிடம் கூறினார். இவர்களின் கையை வெட்டுவது நமது முதல் கடமை. கமாஸ் நீண்ட காலமாக இருக்கும் என்றும் நான் நினைக்கவில்லை. நாங்கள் அவர்களை அகற்றுவோம் எனவும் தெரிவித்துள்ளார். இதன்படி இஸ்ரேல் கிஸ்புல்லா யுத்தம் அதன் தற்போதைய போக்கு மற்றும் காசாவை சுற்றி நடைபெறுகின்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். இந்த நிலையில் லெபனானின் நிலைமை குறித்து பிரான்ஸ் மிகுந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த மோதலினை கட்டுப்பாட்டிற்கு கொண்டுவர அழைப்பு விடுத்துள்ளது. பிரான்ஸ் லெபனானில் நிலவும் சூழ்நிலையின் தீவிரம் குறித்து பிரான்ஸ் மிகவும் கவலை கொண்டுள்ளது எனவும் தாக்குதல்கள் குறித்து கட்டுப்பாட்டை கடைபிடிக்குமாறு அழைப்பு விடுத்ததாக பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்தது. கிஸ்புல்லா போராளிகளுடனான எந்தவொரு போரிலும் லெபனானை மீண்டும் கற்காலத்திற்கு இஸ்ரேலின் ராணுவம் கொண்டு செல்ல முடியும் என்று பாதுகாப்பு மந்திரி ஜோக கலண்ட் முன்னதாக வாஷிங்டன் விஜயத்தின் போது எச்சரித்தார். ஆனால் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் ஒரு ராஜதந்திர தீர்வை தனது அரசாங்கம் விரும்புவதாக வலியுறுத்தினார். இந்த நிலையில் டைம்ஸ் ஆப் இஸ்ரேல் ஊழியர்கள் இந்த அறிக்கைக்கு பங்களித்துள்ளனர். இதற்கிடையில் ஏமனில் கவுதி கிளர்ச்சியாளர்கள் கப்பல்கள் மீதான அனைத்து தாக்குதல்களையும் நிறுத்த வேண்டும் என்று கோரும் தீர்மானத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது மற்றும் முக்கியமான மத்திய கிழக்கு நீர்வழி பாதையில் கடல் பாதுகாப்புக்கு இடையூறு ஏற்படுத்துவதை அவசரமாக கவனிக்க வலியுறுத்தியது. காசாவில் இஸ்ரேல் கமாஸ் போரின் காரணமாக தாங்கள் தாக்குதல்களை நடத்துவதாக ஈரான் ஆதரவு கவுதி கிளர்ச்சியாளர்கள் கூறுவதை தீர்மானம் குறிப்பிடவில்லை. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் கவுதி தாக்குதல்கள் குறித்து ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் மாதாந்தம் தோறும் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கையை நீட்டித்த தீர்மானம் ரஷ்யா, சீனா மற்றும் அல்ஜீரியா ஆகிய நாடுகள் வாக்களிக்காமல் பன்னிரண்டு தொடக்கம் பூஜ்ஜியம் என்ற வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டது. குறித்த இந்த தீர்மானம் ஹவுதிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை கண்டிக்கின்றது. பிராந்திய பதட்டங்களுக்கு பங்களிக்கும் மோதல்கள் மற்றும் கடல்சார் பாதுகாப்பிற்கு இடையூறுகள் உட்பட அடிப்படை காரணங்களை நிவர்த்தி செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகின்றது. ஜனவரி பத்து அன்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் தொடர்ச்சியான தீர்மானம் ஹவுதி தாக்குதல்களை கண்டித்து உடனடியாக நிறுத்த கோரியது. செங்கடல் மற்றும் பரந்த பிராந்தியத்தில் நிலைமை மேலும் மோசமடைவதை அதிகரிப்பதை தவிர்க்க எச்சரிக்கையும் கட்டுப்பாட்டையும் வலியுறுத்துகின்றது. தீர்மானத்திற்கு அனுசரணை வழங்கிய அமெரிக்கா மற்றும் ஜப்பான் சார்பாக அமெரிக்க துணை தூதர் ராபர்ட் வூட் பேசுகையில், ஹவுதி தாக்குதல்கள் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்றும் அவை உலகளாவிய சவால் என்றும் கூறுகின்றார். இந்த தீர்மானத்தின் மூலம் கவுன்சில் மீண்டும் ஒரு தெளிவான செய்தியை கவுதிகளுக்கு அனுப்புகின்றது. இந்த தாக்குதல்களை உடனடியாக நிறுத்துங்கள் என்று அவர் கூறுகின்றார். சீனாவின் துணை ஐநா தூதர் கெங் ஷிவாங் ஜனவரி மாதம் செய்தது போல் பெய்ஜிங் வாக்களிக்கவில்லை. ஏனெனில் தீர்மானத்தில் உள்ள சில முக்கிய கூறுகள் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம் மற்றும் பிராந்திய பதட்டங்களை மேலும் அதிகரிக்க வழிவகுக்கும் என்றார். மேலும் காசாவில் உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தம் ஏமன் மற்றும் செங்கடலில் நிலைமையை தணிக்க உதவும் என்று கெங் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் இனிவரும் நாட்களில் காசா மற்றும் மேற்கு கரையில் நெருக்கடிகள் அதிகரிக்கும் என்று ஐநா எச்சரித்துள்ளது. நடைபெற்ற மாநாட்டில் மத்திய கிழக்கு அமைதி செயல்முறைக்கான ஐநா சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் டோர் வென்னஸ்லேண்ட் காசா மற்றும் மேற்கு கரையில் இனிவரும் நாட்களில் நெருக்கடிகள் அதிகரிக்கும் என்று கூறியுள்ளார். இந்த பகுதிகளில் மக்கள் விரோதத்தின் தாக்கம் அதிகரித்துள்ளது என்று கூறியுள்ளார். இஸ்ரேலின் தாக்குதலானது இப்பிராந்தியத்திற்கு மேலும் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இஸ்ரேலிய குடியேற்ற விரிவாக்கங்கள் சட்டப்பூர்வமானது கிடையாது. சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா தீர்மானங்களை அப்பட்டமாக இஸ்ரேல் மீறுகிறது. அனைத்து தாக்குதல் நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேல் அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். மருத்துவமனைகள், ஐநா அலுவலகங்களை தவிர ஏறத்தாழ அனைத்தும் அழிக்கப்பட்டு விட்டது. இந்த போரில் குற்றத்தில் ஈடுபட்ட அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து சர்வதேச நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்ற நிலையில் ஐநா அதிகாரியின் இந்த குற்றச்சாட்டு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இதன்படி காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் மாத்திரம் நாற்பத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதுடன் ஐம்பத்தி ஏழு பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்தும் காசாவின் பல நகரங்கள் மீது வான்வழி தாக்குதல்களை முன்னெடுத்து வருகின்றது. இந்த நிலையில் காசாவின் பல பகுதிகளில் உள்ள மக்கள் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஆரம்பித்ததிலிருந்து தற்போது வரை முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதுடன் எண்பத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவில் இருபத்தி ஓரு ஆயிரம் சிறுவர்கள் காணாமல் போயிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மாயமானவர்களில் பலர் வெடிகுண்டால் தகர்த்தப்பட்ட கட்டடங்களின் இடிபாடுகளில் சிக்கி இறந்து இருப்பதாகவும் மேலும் பல சிறுவர்களை இஸ்ரேல் ராணுவம் கொன்று புதைத்ததாகவும் பாலஸ்தீனிய தரப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. இந்த நிலையில் காணாமல் போன சிறுவர்கள் பெற்றோர் மற்றும் உறவினர்களை பிரிந்து தவித்து வருவதால் அவர்களை காப்பாற்ற உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மனித உரிமை ஆர்வலர் அலெசாண்ட்ரா சையே வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசாவில் ஒரு நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. காசா நகரத்தின் சுஜேஜா சுற்றுப்புறத்தை விட்டு வெளியேறுமாறு பொதுமக்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. காசாவின் கரையோர அல் மவாசி பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் டஜன் கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர். மேலும் தெற்கின் பிற பகுதிகளில் கடுமையான செல் தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய போர் விமானங்கள் தெற்கு லெபனானில் ஒரே இரவில் இரண்டு இடங்களை தாக்கி கியாம் நகரம் மற்றும் ஒடாய்ச்சே கிராமத்தின் அருகே ராணுவ கட்டடங்கள் மற்றும் ஒரு ராணுவ கட்டமைப்பு மீது தாக்குதல் நடத்தியுள்ளன. இரவு நேர தாக்குதல்களில் வான்வழி வீடியோ காட்சிகள் ஹெஸ்புல்லாவுடன் தொடர்புடையதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறிய தளங்களில் குறைந்தது நான்கு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.